அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. நம்ம பேசுகிறப்ப பார்த்தோம்னா பல நேரங்களில் நம்மளுக்கு தெரிஞ்ச தகவலையும் கூட படபடன்னு சொல்லிடுவோம். அல்லது அல்லது தெரியாத தகவலாக இருந்தால் ஆஃப் ஆயிடுவோம். எதுவுமே சொல்ல தெரியாது, சொல்ல தோணாது அந்த நேரத்தில். இதுதான் தடைன்னு சொல்கிறோம். அப்போது நம்மளுடைய எதிர்முனையில் யார் பேசுகிறாங்க, என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு முழு தகவலை நம்மளால் கேட்க முடியாது. கேட்டாலும் அதை நம்மளுக்கு தெரிந்த தகவலின் அடிப்படையில் புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவோம். அதனால தான் பல நேரங்களில் வந்து நம்மளோட பேச்சு பயனற்ற பேச்சாக போயிடுது, முறையற்ற பேச்சாக போயிடுது, நம்மளைய தடுக்கக்கூடிய பேச்சாக போயிடுது, நம்மளை நம்மளுடைய பேச்சை மற்றவர்கள் கேட்க முடியாதா கூட போயிடுது. அப்போது எதிர்முனையில் இருக்கிறவங்க எந்த உணர்வுகள் எந்த உணர்ச்சியின் அடிப்படையில் சொல்ல வர்றாங்கன்னு ஃபஸ்ட்டு ரிசீவ் பண்ணணும். அந்த ரிசீவ் பண்ணதை நீங்கள் பிரித்து பார்க்க முடியுதான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் உங்களால் பேச முடியும். அந்த ஒரு ஒரு வார்த்தை, ஒரு சென்டென்ஸை, ஒரு பிரச்சனையை கேட்டுக்கிட்டு அவங்க சொல்ல வந்ததுக்கு அவசர அவசரமாக பதில் சொல்கிறத தவிர்த்தரணும்.